Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அக்கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய திரு விஜய் அவர்கள் அறிமுகப்படுத்தியதிலிருந்தே ஒரு பரபரப்பு வந்து தொற்றிக்கொண்டது அரசியல் களத்தில் அப்படின்னு சொல்லலாம். அது என்னடா சர்ச்சை, என்ன தொற்றிக்கொண்டது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதில் தான் வந்து ஒரு ட்விஸ்டே வந்து இருக்குது. விஜய் கட்சி இடம்பெற்ற யானை வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய சின்னமாகவும் இருக்குது, ப்ளஸ் அவங்க கட்சி கொடியிலையும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் விஜய் மீது புகார் கொடுக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு சமூக சாதி அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதே கலரை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது சிகப்பு, மஞ்சள், அதன் பிறகு சிகப்பு, ஆனால் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா புலி வந்து சின்னம் பொறிக்கப்பட்டு இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் தவெகவுக்கு ஒரு நெருக்கடி. இன்னொரு பக்கம் கேரளா அரசினுடைய எம்பளம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறமேலு அந்த வாகை மலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து வெளிநாட்டினுடைய ஒரு கண்ட்ரியோட ஒரு கொடியோடைய கலரை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதையெல்லாமே பார்த்து தவெக தொண்டர்கள் அவங்களும் ரிப்ளைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா உலகத்திலே வெறும் 12 கலர் தான் இருக்குது. ஸோ அதிலிருந்து ஒரு டார்க்கு லைட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கலர் வந்து பிரியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப அது வந்து ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளாக்கக்கூடாது. எங்களுடைய கொள்கை வந்து சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம், மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு கொள்கை வழியாக தான் நாங்கள் வந்து வர்றோம் அப்படின்லாம் சொல்லி என்னென்னமோ சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு விஷயம், இது எல்லாமே விஜய் கவனத்துக்கு வந்து போயிருக்கு. விஜய் கவனத்துக்கு போனோடனே அவர் வந்து என்ன சொல்கிறாராமா, மாநாட்டில் தெளிவாக வந்து எல்லாமே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், அதோடு வந்து விட்டுருங்க அப்படிங்கிறது வந்து அவரும் வந்து சொல்லியிருக்கிறாராம். ஸோ விரைவில் இந்த கோட் திரைப்படம் வந்து வெளிவருது செப்டம்பர் 5ஆம் தேதி. இந்த கோட் திரைப்படம் வெளியாகி ஒரு 20லேருந்து ஒரு 25 நாள் தள்ளின உடனே மாநாடு வந்து நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் தாண்டிய ஒரு உறுப்பினர்களை கொண்ட ஒரு அமைப்பாக, பெரும் கட்டமைப்பாக வந்து உருவாகியிருக்கு தவெக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள் விஜய் ரசிகர்களும் தவெக தொண்டர்களும். அதற்கு அடுத்ததாக இவ்வளோ பெரிய கட்டமைப்பை வந்து ஆன்லைனில் உருவாக்கியாச்சு. ஹார்ட் காப்பிலாம் நிறைய பேர்த்துக்கு போட்டு கொடுங்க இல்லையா உறுப்பினர் அட்டையெல்லாம், நிச்சயமாக அதற்குண்டான ஒரு அறிவிப்புகளும் வந்து மாநாட்டில் வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாநாடு முடிஞ்ச உடனே அந்த உறுப்பினராக ஆன்லைனில் சேர்ந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் அட்டை வழங்கும் பணிகளும் வந்து தீவிரமாக தொடங்க இருக்காங்களாம். ஸோ இதுவும் வந்து தவெக தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரும் உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. 2026 தேர்தலுக்கு மாநாட்டுக்கு பிறகு உடனடியாக பணிகளை வந்து விரைவுபடுத்த வந்து உத்தரவிட்டிருக்காராம். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது இப்போவே வந்து உற்சாகமாக வேலை செய்ய தொடங்கியிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் தவெகவுக்கு ஒரு நெருக்கடியான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு இறுதியில் வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து வருது. அந்த உள்ளாட்சி தேர்தல் கிட்டத்தட்ட 27 மாவட்டங்களில் வந்து நடைபெறுது. அந்த மாவட்டங்களெல்லாம் நிச்சயமாக வந்து போட்டிட்டு ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. பட் இவங்க என்னதான் இருந்தாலும் 2026 எம்எல்ஏ எலெக்ஷன் தான் எங்களுடைய இலக்கு அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட உள்ளாட்சி அமைப்பு அப்படிங்கிறது தவெகவுக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதை அவங்க மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து அரசியல் பார்வையாளர் வந்து கருதுறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். உள்ளாட்சி தேர்தலில் vijay அவர்கள் இப்போ கட்சி கொடி அறிவிச்சிட்டாரு, மாநாட்டு விழா கொள்கை அறிவிக்க போறாரு, மக்களிடம் பேச போறாரு. ஸோ இது எல்லாமே வந்து உள்ளாட்சி தேர்தலில் அவங்க பங்கேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை மாநாட்டிலேயே அறிவிப்பாரா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஒரு நியூஸை வந்து முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்திய போலி பயிற்சியாளர் சிவராமன் அவர்கள் வந்து அங்கே அந்த முகாமில் கலந்து கொண்ட மாணவிகளிடம் வந்து தகாத முறையில் ரொம்ப சொல்ல போனோம் அப்படின்னா பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார், ஒரு மாணவியை வந்து பலாத்காரம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சில மாதங்களுக்கு முன்பு ஜனவரியில் வந்து வேறொரு தனியார் பள்ளியில் அதே krishnagiri மாவட்டத்தில் நடந்த ஒரு போலி என்சிசி முகாமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மாணவியும் அவர் வந்து பலாத்காரம் செய்திருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் மீண்டும் அவர் மீது திரும்ப போக்சோ சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் போலீசார். அதற்கு அடுத்ததாக இவர் வந்து சில நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்படுவதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா போலீசார்ட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. நான் வந்து எலிபேஸ்ட்டை வந்து 2 முறை சாப்பிட்டேன் அப்படின்லாம் சொல்லி, அதன் பிறகு இதன் காரணமாக ரத்தத்தில் எதுவும் அந்த எலிபேஸ்ட் வந்து அந்த விஷம் கலந்துருச்சா அப்படிங்கிற ரீதியில் krishnagiri அரசு மருத்துவமனையில் சேர்த்திருந்தாங்க. krishnagiri யில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவர்கள் அவரை பரிசோதிச்சுட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் சேலம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டு போவாங்க, அங்கே பெரிய ஜிஹெச் இருக்குது, அங்கே வந்து நம்ம பார்த்துக்கலாம், krishnagiri யில் கூட அவர் அங்கே இருக்கிறது வந்து ஐசியூவில் இருக்கிறது பெட்டர் அப்படிங்கிற ரீதியில் சொல்ல அங்கே உடனே சேலம் மருத்துவமனைக்கு வந்து மாற்றப்பட்டார் சிவராமன். அங்கே வந்து சிகிச்சை பெற்றுட்டு வந்தார். ஆனால் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் தனியாக ஒரு குழு போட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தீர அறிக்கையை வந்து கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழுவெல்லாம் போட்டார். போலீஸாரும் மாவட்ட ஆட்சியரும் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து பயங்கரமாக அதில் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் சந்திச்சு போலீஸார் வந்து என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிற ரீதியில் வந்து விசாரணையெல்லாம் எழுதிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சிவராமன் அவர்கள் அவருடைய உடலில் வந்து ரத்தத்தில் இந்த எலிபேஸ்டுடைய விஷம் வந்து கலந்ததன் காரணமாக வந்து மரணம் அடைந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்து எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்றிரவு அவருடைய தந்தை சிவராமன் அவருடைய தந்தை வந்து krishnagiri மாவட்டம் காவேரி பட்டணம் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்தப்ப இதை பையன் இதை மாதிரி அரெஸ்ட் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே போயிட்டே இருந்தாராமா. திடீர்னு வந்து ஒரு லாரியோ ஒரு காரோ வந்து மோதிருச்சாமா. மோதின உடனே இவர் வந்து அங்கேயே வந்து பரிதாபமாக உயிரிழந்துட்டாரு அப்படிங்கிற சம்பவம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சியாக வந்து இருக்குது. இந்த வழக்கு இப்போதானே விசாரிக்கப்பட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக ரொம்ப வேகமாக எடுத்துகிட்டு வர்ற இந்த வழக்கில் இவரும் இறந்துட்டாரு, குற்றம் சாட்டப்பட்ட சிவராமனும் இறந்துட்டாரு, அவருடைய தந்தையும் இறந்தது ஒரு பெரும் அதிர்ச்சியும் ஒரு பெரும் சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஸோ இந்த வழக்கை திசை திருப்பும் நோக்கில் இது மாதிரி நடந்துச்சா, இல்லை வேற ஏதும் காரணமா, உண்மையாகவே அவருடைய அப்பா வந்து விபத்தில் இறந்தாரா, இவருடைய ரத்தத்தில் வந்து இதற்கு முன்னாடி அந்த எலிபேஸ்ட்டை வந்து கலந்திருக்கக்கூடிய விஷயத்தை காவல்துறை சொல்லியிருந்தாலும் கூட அதை அவரை சீரியஸாக பார்த்துக்கிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற பல்வேறு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு அப்படிங்கிற ஒரு ரீதியில் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனால் பள்ளி மாணவிகளை வந்து ஒரு மோசமான முறையில் இது போன்ற ஒரு கொடூர செயல்களை செய்தவர்களை வந்து கடுமையாக தண்டிக்கணும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சட்டத்தின் முன் அவர்கள் நிறுத்தப்பட்டு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டு இது போன்ற குற்றங்கள் நடக்காமல் தடுப்பதற்கு நம்ம வந்து பயங்கரமாக ஒரு தண்டனைகள் நிறைவேற்ற வேண்டிய காலகட்டத்தில் வந்து இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ ஹாஸ்பிட்டலில் அவரை சுற்றி போலீஸும் இருப்பாங்க, மருத்துவர்களும் இருப்பாங்க, நர்ஸ் எல்லாமே வந்து அப்பப்போ செக் பண்ணுவாங்க, அவருடைய பாடி டெம்பரேச்சர்லேருந்து எல்லாமே செக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி உயிரிழந்தார் அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கு எந்த விசாரணையில் செல்லப்போகுது, வழக்கு விசாரணையில் அடுத்தடுத்து யாரெல்லாம் சிக்க போகிறாங்க இந்த krishnagiri கேஸில் அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். tamilnadu அமைச்சரவை மாற்றமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வந்து மக்களிடம் வந்து பரவலாக போயிட்டு இருக்கு. ஊடகங்கள் மற்றும் பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளை பார்த்து அப்போ tamilnadu அமைச்சரவை மாற்றமா, 3 பேருக்கு புதிய வாய்ப்பா அப்படின்னு சொல்லியும் ஒரு கேள்வி எழுந்தது. அந்த 3 பேர் யாருப்பா அப்படின்னா, krishnagiri மாவட்டத்துக்கு 2021 திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சேலம், krishnagiri, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கு அமைச்சர் பதவி வந்து வழங்கப்படலை. இருந்தாலும் அந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக சேலம் மாவட்டத்துக்கு கே நேரு அவர்களும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு ஏவா வேலு அவர்களும் வந்து பணியாற்றிட்டு வர்றாங்க. பட் இருந்தாலும் இன்னும் மக்கள் பிரதிநிதிகள் வந்து திமுக சைடில் இருந்தும் கூட ஏன் இந்த மாவட்டத்துக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பயங்கரமாக கேள்வியெல்லாம் எழுந்தது டெல்டா மாவட்டங்களில். அப்போ மு க ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படின்னா, நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். உச்சபட்ச பதவி என்கிட்ட இருக்கு, நானே டெல்டாவின் அமைச்சர் தான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருந்தார். பட் என்னதான் இருந்தாலும் அந்த பகுதியில் வந்து ஒரு அமைச்சரை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே டெல்டா மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் காது கேட்க முணுமுணுத்துக்கிட்டாங்க. இதை அறிந்த முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, கடந்த ஆண்டு டிஆர் பாலு அவருடைய மகனான மன்னார்குடி எம்எல்ஏ டிஆர்பி ராஜா வந்து தொழில்துறை அமைச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணார். ஸோ இதன் காரணமாக வந்து இது மாதிரியான டெல்டால இருந்து யாரும் அமைச்சராகலை அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அங்கே திருவாரூர் மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருந்தாரு. டெல்டாவுக்கே டிஆர்பி ராஜா, அப்புறம் அன்பில் மகேஷ் இவங்கெல்லாம் வந்து அமைச்சராக இருக்காங்க அப்படிங்கிற இதில் வந்து கொண்டு போனாங்க. பட் இருந்தாலும் சேலம், krishnagiri, அப்புறம் தருமபுரியில் வந்து யாரும் போட முடியாது. ஏன்னா அஞ்சுமே வந்து அதிமுக எம்எல்ஏக்களாக இருக்காங்க, அங்கே எதுவும் பண்ண முடியாது. அதில் 2 பாமக எம்எல்ஏ, 3 அதிமுக எம்எல்ஏ இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சேலத்தில் வந்து பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர் வந்து சேலம் வடக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருக்கிறாரு. ஸோ அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னொருத்தர் யாருன்னா krishnagiri மேற்கு மாவட்ட செயலாளரான தளி ஒய் பிரகாஷ் அவர்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படிங்கிறதுல வந்து சொல்றாங்க. அவர் வந்து இப்போ கரண்டாக ஒசூர் தொகுதி எம்எல்ஏவாக வந்திருக்கிறாரு. அதற்கு அடுத்ததாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 திமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து உதயசூரியன், இன்னொருத்தர் பேர் வசந்தம் கார்த்திகேயன், அப்புறம் இன்னொருத்தர் வந்து மணிக்கண்ணன். ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு கொடுக்கலாமா அப்படின்னா இப்போ ஏற்கனவே இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் இந்த 2 எம்எல்ஏக்களோட பேரும் அடிபட்டுச்சு. ஸோ இதெல்லாமே நம்ம பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இப்போ வேண்டாம். பட் சேலம், krishnagiri, அதற்கு அடுத்ததாக தென்காசி மாவட்டத்தில் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜா அவர்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படிங்கிற ரீதியில் வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், இவர்கள் 3 பேரும் புதிதாக அமைச்சரால் நியமிக்கப்பட இருக்கிறார்களா அல்லது திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து தற்போது அமைச்சர் பதவி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து இருக்கு. ஏற்கனவே வந்து பால்வளத்துறை அமைச்சராக இருந்த ஆவடி நாசர் அவருடைய பதவியை வந்து பிடுங்கி தான் மனு தங்கராஜ்கிட்ட வந்து கொடுத்தாங்க. மனு தங்கராஜ் இந்த ஐடி துறையை தூக்கி பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவரிடம் வந்து கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு சில சீனியர் அமைச்சருடைய பதவியை வந்து பிடுங்கிவிட்டு அவர்களை முழுமையாக கட்சி பணிக்கு அமர்த்தி விட்டு ஒரு இளைஞர்களுக்கும் ப்ளஸ் வந்து அமைச்சரவை இடம் பெறாத மாவட்டங்களுக்கும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்தது. ஆனால் இருந்தாலும் முதலமைச்சர்கிட்ட போய் நம்ம செய்தியாளர் எல்லாமே கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாருன்னா, அமைச்சரவையா மாற்றமா, அப்படியே தான் எனக்கு தலைவர் இல்லையே அப்படின்லாம் வந்து அவர் வந்து சொல்றாரு. ஸோ ஒருவேளை அவர் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக இந்த அமைச்சரவை மாற்றம் இருக்குமா, துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆக்கப்படுவாரா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்று வந்த பிறகு அமைச்சரவை மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.